ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்கிட்டக்க வந்து நிறைய பேர், மேடம் நீங்கள் ஆயில் போட்டீங்க, பேக் போட்டீங்க, ஹேர் கலரை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக இன்னும் சொல்லுங்கள் அப்படின்னு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம்னா, கண்ட விதமான ஹேர் கலர் கெமிக்கல் கலந்ததை போட்டு இந்த தலையில் போடுறது என்ன ஆகுதுன்னா, இந்த first layer of the skin இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் இந்த போர்ஸ் இருக்கும், அது வழியாக அப்படியே உள்ளே போய் ஃபேஸில் மொத்தம் கருப்புங்க. இங்கெல்லாம் கலர் வேறு இருக்கும், மூஞ்சி மொத்தம் அப்படியே ரொம்ப கண்ணங்கரேல்னு நிறைய பேருக்கு மாறி இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். கெமிக்கல்லாம் போட போட உங்களுக்கு ரொம்ப டேமேஜஸ் ஜாஸ்தியாகிட்டு இருக்கும், உங்களுக்கே தெரியாமல் அப்போதைக்கு கலர் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா டையே பார்த்தீங்கன்னா கலர் கண்ணங்கரேல்னு ஒரு கலரை போட்டு விக்கு கவுத்தா மாதிரி இருக்கும் தலை. நம்மளுடைய ஹேரோட நேச்சுரல் கலர் என்னன்னாக்கா பிளாக்கிஷ் ப்ரௌனுங்க. டார்க் பிளாக்கு கிடையாது, ஜெட் பிளாக்கு கிடையாது, பிளாக்கிஷ் ப்ரௌனு நம்மளோட ஹேர் கலர். அது வந்து எப்போவுமே ஐபால் கலரும் அதுவும் தான் மேட்ச் ஆகும். நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா கண்ணங்கரேல்னு ஒன்று போட்டுட்டு நான் அதையும் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸு சில பேர் வாஷே பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து நான் ஏதோ ஒரு கோத்ரேஜ் போட்டேன், இது போட்டேன், இது போட்டேன் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து க கொடுத்துருக்குற டைமில் வாஷே பண்ணியிருக்க மாட்டாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து அதோடு இல்லாமல் சில பேருக்கு அலர்ஜி இருக்கும், மூஞ்சியில் வந்து இதுவாகிடும், என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. க டை போடாமல் இருக்கவும் முடியாது, என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. வெள்ளை முடி வந்துட்டாலே வயசான அந்த ஃபீலிங் வந்துடும், செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் போயிடும். இதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா ஒரு ஹேர் கலரை நான் போட்டிருக்கேன். இது என்னன்னாக்கா இதனால் வந்து உங்களுக்கு ஹார்ம்ஃபுல்லே கிடையாது. இது வந்து நீங்கள் க்ளவுஸ் போட்டுட்டு தலைக்கு போட்டுக்கலாம். நார்மலாக வந்து எல்லாருமே நர நரமுடி இருக்கிறவங்க எல்லாரும் இதை அப்ளை பண்ணலாம். இதுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, எல்லாமே லீவ்ஸு தான். இதில் நம்ம நெல்லிக்காய் எல்லாத்துலேயுமே கலர் வருங்க, கருப்பு கலர் வரும். அதனால தானே நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நிறைய லீவ்ஸ் இருக்குது, கலர் வரத்துக்குன்னு லீவ்ஸ் இருக்குது. அதை போடும்போது உங்களுக்கு வந்து அதோட இது வந்து ரியாக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையே வராது. எப்படின்னாக்கா கலர் வருதுங்கிறதுனால நம்ம இப்போ மருதாணி போடாமல் விட்றோமா கைக்கு? கிடையாது. கலர் வருதுங்கிறதுனால தலைக்கு வந்து மருதாணி அரைச்சி போடாமல் இருக்கோமா? போடுறோம். ரெண்டாவது வந்து மருதாணி பவுடர்னு சொல்லி கலர் வரத்துக்காக கெமிக்கலை கலந்து கொடுக்குறாங்க. அதை கூட நம்ம வந்து என்னமோ அதை தலைக்கு கலர்னு சொல்லி நான் வந்து ஹென்னா தாங்க போடுவேன் அப்படின்றாங்க நிறையா பேர். நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் இலையை பறித்து அரைச்சி போட்டிங்கன்னா அந்த கலர் வராது. ஏன் ரெட்டு கலராக வருது? ஒரே ரெட் ரெட்டிஷ் கலராக வரும். அது எப்படி வரும்? நம்ம நார்மலாக மருதாணி அரைச்சி போடுங்க, நைட்டு மொத்தம் வச்சிங்கன்னா காலம்புற ஒரு கலர் வரும். அது கூட வந்து நல்ல அழகான ஒரு ரெட்டு கலர் வரும். இதை வந்து நீங்கள் தலைக்கு போடுறது வந்து மருதாணிங்கிறது தலைக்கு கலர் வரத்துக்காக போடுறது கிடையாது, குளுமைக்காக போடுறது. அதில் கலர் வந்தது பவுடரை வாங்கி அதில் கெமிக்கல் கலந்த பவுடரை வாங்கி தலைக்கு போடும்போது இது குளுமையெல்லாம் ஆகாது, அந்த கலர் தான் வரும். அது கூட ரெட் ரெட்டாக அப்பின்டா அசிங்கமாக தெரியும். இதுக்காக தான் வந்து இந்த பவுடரை வந்து தயார் பண்ணியிருக்கிறது. இது கூட வந்து இங்கேயே தான் தயார் பண்ணுறோம், வீட்லேயே தான் தயார் பண்ணுறோம். இந்த ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வேறு எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எந்த இடத்துல உங்களுக்கு ஒயிட் ஹேர் இருக்கோ அங்கெல்லாம் யூஸ் போட்டுட்டு உடனே கூட நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இங்கே மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இங்கே மட்டும் போடுங்க, இப்படியே வந்து வாஷ் பேசின்லேயே நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஷாம்பு நீங்கள் மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே mild protein shampoo, baby shampoo நீங்கள் யூஸ் பண்ணுறது தான் தலைமுடிக்கு நல்லது. அதோடு இல்லாமல் ஷாம்பு போட்டிங்கன்னா நல்லா வாஷ் பண்ணணும். ஷாம்புவை போட்டுட்டு அரைகுறையாக வாஷ் பண்ணிங்கன்னா பொடுகு ஃபார்ம் ஆகிடும் உடனே. இது வந்து ஒரு பேக்கெட் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸுங்க. பத்து பேக்கெட்டாக இருந்தால் தான் நாங்கள் அனுப்ப முடியும். ஏன்னா இதுக்கு கொரியர் சார்ஜ் வேறு இரநூறுபா ஆகும். அதனால் ஒரு பேக்கெட்டை வந்து ரெண்டு தடவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்கேல்பில் மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தாக்க வீட்டில் வந்து யாராக இருந்தாலும் ஆம்பளைங்க பொம்பளைங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதனால் இது இது யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்கிட்டேருந்து வாங்கி ஒரு நாலஞ்சு பேக்கெட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே இதோட இது தெரியும். ட்ரை ஆகாது. மெயின் வந்து உங்களுக்கு ஹேர் ட்ரை ஆகாது. ஹேருக்கு வந்து எந்த விதமான கெடுதியும் இது உருவாக்காது. அதுக்கு பதிலாக ஹேர் வளர்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இதில் நிறையா இருக்குது. Thank you very much.